இரண்டாம் நாள். பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாகக் கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். ஆதியாகமம் 1:6. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்னென்ன சிருஷ்டித்தார் என்பதை அவரே சொல்லுகிறார் பாருங்கள். அவரே அல்லாமல் வேறொருவரும் சிருஷ்டிப்பை கவனித்து ஆதியாகமத்தை எழுதியிருக்க முடியாது. ஏனென்றால் இன்னும் மனிதன் உருவாக்கப்படவில்லை. கர்த்தர் எப்படி எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். எபிரேயர் 11:3. சிருஷ்டிப்பின் போது ஒவ்வொன்றுக்கும் கர்த்தரே பெயரிட்டார். முதல் முதலாக வெளிச்சத்துக்குத்தான் பகல் என்று பெயரை சூட்டினார். இருளுக்கு இரவு என்ற பெயரை சூட்டினார். ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். அந்த சிருஷ்டி கர்த்தர் அன்போடு உங்களையும் கூட பெயர் சொல்லி அழைக்கிறார். ஆபிராமுக்கு ஆபிரகாம் என்று பெயரிட்டு அழைத்தார். சாராய்க்கு சாராள் என்ற பெயரை கொடுத்தார். உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களை தெரிந்து கொண்டு பெயரிட்டு அழைக்கும் அன்பு எவ்வளவு விசேஷமானது. ஆகாயத்தை உண்டு பண்ணினது மட்டுமல்ல, அது விரிந்து விரிவடையும்படி செய்தார். எபிரேய மொழியிலே ஒரு போர்வையை விரிக்கிறது போல என்று விளக்கப்பட்டுள்ளது. ஆகாய விரிவு ஏதோ பரலோகத்தையும் பூலோகத்தையும் பிரிக்கிற ஒரு தடுப்புச் சுவராக அல்ல. ஆகாய விரிவு தேவனுடைய மகிமையை விளங்கச் செய்கிறதாயிருக்கிறது. யோபு பக்தன் அதை வியந்து, அவர் உத்தரமண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார். அதன் பாரத்தினால் மேகம் கிழிகிறதில்லை. அவர் தமது சிங்காசனம் நிற்கும் ஆகாசத்தை ஸ்திரப்படுத்தி அதன்மேல் தமது மேகத்தை விரிக்கிறார் என்று குறிப்பிட்டார். யோபு 26:7-9 வரை. ஆகாயத்தின் அதிசயங்களை பார்த்து பார்த்து தேவனை துதியுங்கள். வார்க்கப்பட்ட கண்ணாடியைப் போல கெட்டியான ஆகாய மண்டலம் என்று யோபு 37:18 வாசிக்கிறோம். ஆமோஸ் தீர்க்கதரிசி சிருஷ்டி கர்த்தரை பார்த்து வியந்து, அவர் வானத்தில் தமது மேலறைகளை கட்டி பூமியில் தமது கீழறைகளை அஸ்திபாரப்படுத்தி சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியினுடைய விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர் கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று குறிப்பிட்டார். ஆமோஸ் 9:6. தேவ பிள்ளைகளே, உண்டாக கடவது என்று சொல்லி சகலவற்றையும் சிருஷ்டித்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசமும் பரிசுத்தமும் தேவ அன்பும் உண்டாக கடவது என்று கட்டளையிடுகிறார். உங்கள் உள்ளத்திலும் தெய்வீக ஞானத்தை, தெய்வீக அறிவை கட்டளையிடுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும்.